மௌலவி பிஜி அவர்கள் என்ற ஒரு கிளிப்புக்கு வந்து ஒரு மறுப்பொண்டு போட்டிருந்தாங்க அது சம்பந்தமான ஒரு குறிப்பு இந்த இடத்துல சொல்லலாம்னு நினைக்கிறேன் அது என்ன அப்படின்னு சொன்னால் அலிரியாஹூ அன்மு அவர்களை பற்றி மௌலவி பிஜி அவர்கள் விமர்சித்த அதாவது அலு வைத்து வேசம் போடக்கூடியவர் இந்த உத்தமர் அது போல ஆஹ் இழிவுபடுத்தி இருக்கிறார் ருஹ்மான் ரவினவர்களை உஸ்மான் கொலைக்கு முழுமையான காரணமாக என்ன செஞ்சுக்கிறாரு எந்திரிக்கிறார் அந்த அகல போய் துவேஷம் போடக்கூடியவர் என்ற இந்த வார்த்தைகள் வந்து உண்மையிலே ஒரு அக்கைதால தாக்கம் செலுத்தக்கூடிய ஒருவருடைய ஈமானை கேள்விக்குறியாக்கக்கூடிய மாதிரியான வார்த்தைகள் அதை நீங்க உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஸ்பீச்சுடைய அந்த வரலாற்று செய்தியை நம்பி நீங்க சொல்லி இருந்தால் அதுல இருந்து நீங்க என்ன செஞ்சுக்கோங்க தௌபா செஞ்சுக்கோங்க மனிதன் அடிப்படையில் நீங்க ஒரு வேகத்துல பேசி தௌபா செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று மாதிரி நான் ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிருந்தேன் சொல்லி இருந்தேன் அதற்கு மௌலை பிஜே அவர்கள் அது சொன்னது சரிதான் என்பது போல நேரடியாக சொல்லல சொன்னது சரிதான் என்பது போலவும் அலிரதயோல்லாவின் அவர்கள் அகில பைத்தை சேர்ந்தவர் அல்ல என்பது போலவும் அகல் பைத் சம்பந்தமாக அழிவுதலாம் அகழ் பைத் அப்படி என்று சொல்லி நிறைய செய்திகள் அலிரதையோல்லாம் அகூல் பைத்தில் அடங்குவார் என்பதில் இஸ்லாமிய உமத்தில் யாரும் கருத்து புரம்படலை ஆனால் அதையும் மறுத்து அவர் என்ன செஞ்சார் பேசியிருந்தார் அதை சொல்ல போனா அது வந்து அவர் என்னன்னு சொல்லலை அந்த மாதிரியான விமர்சனத்துக்கு என்னன்னு சொல்லலை யாராவது ரசூல் வாய் சலா அலிஸ்லம் சொன்னதான ஒரு ஹதீதை நம்ம சொல்லியிருந்தோம் என்ன அதாவது என்னை ஒரு முக்மீனை தவிர வேறு யாரும் நேசிக்க மாட்டார் ஒரு முனாஃபித்தை தவிர வேறு யாரும் என்னை பகைக்க மாட்டார் சர் அல்லாஹ் அலி அவர்கள் எனக்கு என்ன உறுதிமொழி அளித்தார்கள் அல்லது வாக்காக சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியும் சொல்லியிருந்தேன் அது சம்பந்தமாக அவர் அதை எதுவுமே என்ன செய்யல அதாவது அஹ் கண்டுகொள்ளவில்லை அல்லது அதை அங்கீகரித்த அமைப்பு அப்படி பேசினா சரிதான் அகலவேத் வேஷம் போடக்கூடியவர் தான் என்ற அமைப்புல மாதிரி என்ன செஞ்சிருந்தார் பேசியிருந்தார் உண்மையிலேயே அஹ் இந்த உபதேசத்தை அவர் ஏற்றிருப்பார் அப்படின்னு நான் நினைச்சேன் அவர் என்ன செய்யல அதை ஏற்றுக்கொள்ளவில்லை இனி அந்த பகுதியில் நம்ம சொல்றதுக்கு இல்லை என்னது அதாவது நம்ம உபதேசமாக மாத்திரம்தான் இந்த இடத்துல என்ன செய்யலாம் அதை சொல்லலாம் அது பிழை என்பது சாதாரணமாக பார்க்கக்கூடியவருக்கும் அலிகிறதியானவர்கள் அகழ்வை வேஷம் படக்கூடியவர் என்ற வார்த்தை எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான வார்த்தை என்பதை சாதாரணமாக என்ன செய்யலாம் புரிந்து கொள்ளலாம் இருந்தாலும் அவர் என்ன செய்யல அதை கண்டுகொள்ளவில்லை அதுல இரண்டாவது என்னன்னு சொன்னால் நான் வந்து மக்களை வந்து அதாவது தூண்டி விடுவதற்காக இந்த மாதிரி பேசுகிறேன் பிறவுனுடைய வேலையை செய்யற மாதிரி செய்யறேன்னு சொல்லியிருந்தாரு உண்மையில அந்த எந்த நோக்கத்திலையும் நான் பேசல நீங்க பேசிய வார்த்தை வந்து ஒரு எனது ஈமானை இருக்கக்கூடிய வார்த்தை அழிவதேலாவுடைய விஷயத்துல என்கின்ற ஒரு உபதேசமாக தான் அதை சொல்லியிருந்து ஆஹ் வேற எந்த ஒரு இலக்கிலே என்ன செய்யல அதுல நான் பேசவில்லை இப்ப இரண்டாவது கட்டமாக உண்மையிலே சிலர் அதாவது என்ன அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா நான் வைக்கிற வாதங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும் சொல்லி இருக்க வேண்டும் என்ற வாதங்களுக்கு பதிலை பொறுத்த வரைக்கும் அது அப்பப்போ உங்க நம்ம என்ன செய்ய முடியும் சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரத்துல சொல்ல முடியும் ஆனால் ஃபர்ஸ்ட் வைக்கப்பட்ட அந்த உபதேசத்தை சரியா பிழையாண்டு ஒரு விளக்கம் சொல்லணுமா இல்லையா ஓ நான் இன்னொன்று சொல்லியிருந்தேன் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் வரலாற்றுல என்ன செய்யும் என்று சொன்னால் அதாவது பல செய்திகள் வரும் சகாபாக்கள் வந்து தவறு செய்யக்கூடியவர்கள் தான் ஆனால் அந்த தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள் வாக்களிக்கப்பட்டவர்கள் இதை நம்ம சொல்லியிருந்தோம் அந்த நேரத்துல நம்ம என்ன சொன்னோம்டா ஹதீதுண்டு வருது சஹியான் ஹதீத் அலிரதியுல்லா அவர்களை மோமினை தவிர வேற யாரும் நேசிக்க மாட்டார்கள் அதே போல முனாஃபிக்கவை தவிர வேறு யாரும் பகைக்க மாட்டார்கள் என்று திட்ட தெளிவாக என்ன செய்தி வருது அப்ப அப்படி வருகிற நேரத்துல அவர்கள் நயவஞ்சகமாக நடந்தார் என்ற மாதிரியான ஒரு செய்தி வந்தா அலிரதியுல்லா உன் அவர்கள் மோசடிக்காரர் போல ஒரு செய்தி வந்தா அதை என்ன செஞ்சிருக்கணும் அந்த செய்தி வந்து பொய்யான செய்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் அறிப்பாளர்ஸே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஹதீதே குர்வானுக்கு முரம்படுது அப்படி என்று தட்டக்கூடிய நீங்கள் அலிரதியுல்லாஹன் அவர்களை பற்றி உறுதியான சகையான ஒரு செய்தி வந்திருக்கிறது அலிரதியன் நயவஞ்சகமாக நடந்தார் என்ற ஒரு செய்தி வருது அப்ப அந்த ஹதீதுக்கு அது மாற்றமாய்க்காய் இல்லையா என்று அதை என்ன செஞ்சிருக்கணும் தட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னேன் இது ஒரு தள்ளி விட்டு போக வேண்டியதானே என்று நான் சொன்னதா சொல்றேன் விட்டு போக சொல்லல முரண்படுதல் அப்படி என்றதன் காரணமாக வரலாறு பொய்யாக இருக்க சான்ஸ் இருக்கேன்னு சொல்லி நீங்க போயிருக்கலாமே அப்படின்னு சொன்னேன் தவறு செய்த சப்ஜெக்ட்ல இல்ல நயவஞ்சகத்தனமாக தரமாக உஸ்மான் ரத்தியல்லாவின் அவர்களை கொலைக்கு காரணமாக இருந்தார் என்றது போன்ற செய்திகள்ல நீங்க அந்த அலிரலன் பற்றி வந்த நேர்மையான செய்திகளுக்கெல்லாம் இது என்ன செய்து முரண்படுது தாலா விரும்பக்கூடிய ஒரு மனிதருடைய கையில நான் கொடியே கொடுக்க போறேன் என்று சொல்லிட்டு அலி இல்லாமல் கொடுத்த அந்த செய்திகளோடு இன்னும் பல செய்திகளோடு இது முரண் கோபப்படுது இப்படி ஒரு வரலாற்று செய்து இருக்க வாய்ப்பில்லை இல்லை அப்படி என்று சொல்லி என்ன செஞ்சிருக்கலாம் நீங்க அதை வந்து தட்டி இருக்கலாம் தான் சொன்னேன் தவிர தள்ளிட்டு போங்கன்னு சொல்லல இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி அது ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயத்துக்கான அவருடைய பதிலுக்கான என்னுடைய அதாவது சுருக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறது ஆனால் இந்த மௌலி பிஜே அவர்கள் ஏற்கனவே வந்து எழுபத்தி ரெண்டு கூட்டங்கள் என்று பேசி அனுபவப்பட்டவர் அப்ப அந்த பேசுற நேரத்துல இந்த விதாயவன் நிகாயால தவறியில வந்து ஒரு அனுபவம் ஒன்று வந்திருக்கு அந்த அனுபவத்தை பயன்படுத்தியாவது இரண்டாவது முறை பேசுற நேரத்தில் அவர் என்ன செஞ்சிருக்கிறோம் மிகவும் கவனமாக என்ன செஞ்சிருக்கிறோம் இருந்திருக்கிறோம் ஆனால் அவர் என்ன செய்யலைன்னா அந்த கவனத்தை எடுக்கவில்லை இப்போ மௌலி பிஜே அவர்கள் வந்து அச அதாவது உஸ்மான் ரத்தியுள்ளாவன் அவர்களை படுகொலை செய்ததுக்கு அழிகிறது பின்னணி அப்படி என்று சொல்லி ஆதார என்று அவர் நம்பி பேசினார் ஒரு ஒரு செய்தி எடுத்து வைக்கிறார் அந்த செய்தி எப்படி எடுத்து வைக்கிறாரன்றா எல்லாமே பலகீனமான செய்திகள் தான் இந்த ஒரு செய்தி நீட்டாக இருக்கிறது மிக தெளிவாக இருக்கிறது ஆதாரபூர்வமாக இருக்கிறது அதனால தான் நான் இதை எடுத்து என்ன செய்யறேன் பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி எடுத்து பேசுறாருக்கூடிய ஒரு செய்தி எடுத்து இஸ்நாதம் முழுசா என்ன செய்யறாரு வாசிச்சு அவனுடைய மற்றது எல்லாமே பலகீனமான செய்தி என்று சொல்லி பேசுறாரு பதக்கீகளுக்கு இந்த படுகொலை செய்த விஷயத்துல சிலருக்கு சம்பந்தம் இல்லை என்று காட்டுவதற்காக சிலரை காப்பாற்றுவதற்காக எல்லாம் எதை கேள்விப்பட்டாங்களோ அதையெல்லாம் பதிவு பண்ணி பேலன்ஸ் பண்றோங்கிற நடந்தது ஒரு படுகொலை அது உள்ளது உள்ளபடி சொல்லிவிட்டு அதில் இருந்து ஒரு கருத்தை சொல்லணும் அப்ப இந்த கருத்து வரக்கூடாது அந்த கருத்து வரக்கூடாது என்று சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த வரலாறை பதிவு செய்திருக்கிறார்கள் உஸ்மான கொலையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கொலை நடந்த விஷயத்தை சொல்லக்கூடிய செய்தின்னு எடுத்துக்கிட்டோம் சொன்னா சைது முதல் முசையப் அவர்கள் அறிவிக்கிற ஒரு தான் ஒரு ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாக இருக்கிறது இந்த சைது முரள் முயபு என்பவர் யார்னு கேட்டால் தாபியில் ஆள் தாபியின்கள் முதல் இடத்தில் உள்ள ஒருத்தர் ஹசன்பசரி புனசீரின்லாம் சொல்றாங்கல்ல அதுக்கெல்லாம் மேலே உள்ள அதாவது தாபியின்கள் ஃபர்ஸ்ட் என்று அறிஞர்களால் கருதப்படக்கூடியவர் ஒரு பேர் அறிஞர் எந்த பக்கச்சார்பும் இல்லாமலும் பேசக்கூடியவர் அன்றைக்கு இருந்த மார்க்க பத்துவா கொடுக்கக்கூடியவர்களில் முதலிடத்தில் இருந்தவர்கள் சகாபாக்கள் கூட இவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கும் அளவுக்கு மார்க்க ஞானம் உள்ளவர் என்று சாயது முதல் சையப் என்கிற ஒரு சகாபி தாபி ரசோல்லாவுக்கு சகாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையில் உள்ளவர் இவர் அறிவிக்கிற ஒரு செய்தி தான் சனதோடவும் சரியான சனதோடவும் இருக்கிறது அந்த செய்தியை மட்டும் பார்த்தாலேயே உஸ்மான்லீரா படுகொலை சம்பந்தப்பட்ட முழு விவரங்களும் நமக்கு தெரிந்துவிடும் அவர் இப்போ அவர் அவர் வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது அவர் எத்தனை வயசு உள்ளவராக இருந்தார்னு கேட்டால் இவர் வந்து உஸ்மா உமர்லீனுடைய ஹிலாஃபத்தில் வந்து ரெண்டாவது ஆண்டு உஸ் உமர்லீன் ஆட்சிக்கு வந்து இரண்டாவது ஆண்டு இவர் பிறக்கிறார் அப்போ உஸ்மான் அலி இல்ல வந்து கொல்லப்பட்டது வந்து முப்பத்தி ஆறாவது ஆண்டு அப்போ அந்த வகையில் பார்த்தும்போது இவர் வந்து ஹிஜ்ரி பதினஞ்சில் பிறந்திருக்கிறார் இவருடைய பிறப்பு எப்போன்ட்டு கேட்டால் ஹிஜ்ரி பதினஞ்சு அதாவது உமர் அலி ஆட்சியின் இரண்டாம் வருடம் என்று சொன்னால் ஹிஜ்ரி பதினஞ்சில் அவர் பிறக்கிறார் அப்போ தொண்ணூற்றி நாலில் மூத்த போடுறார் இந்த பதினஞ்சில் பிறந்தவர் உஸ்மான் அலிலான்னு கொல்லப்படுறாங்கல்ல கொல்லப்படும் பொழுது எத்தனை வய கொல்லப்படுறாங்க முப்பத்தி ஆறில் உஸ்மானவர்கள் ஆட்சிக்கு வந்து அவன் முப்பது ஹிஜரி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தான் அவங்க கொல்லப்படுறாங்க அப்போ பதினஞ்சுக்கு முப்பத்தாறுக்கும் இடையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தோரு வருடங்கள் ஆகிறது இருபத்தோரு வயசு இவர்கள் இந்த சம்பவத்தை பற்றி அறிவிக்கக்கூடிய சயது முர்மு சையப் அவர்கள் இந்த சம்பவத்தை அறிவிப்பதற்கு தகுதி உள்ளவர் ஏன்னு கேட்டால் இவர் மதீனா வாசி சம்பவம் நடக்கிற நேரத்தில் மதீனாவில் இருந்தவர் அதுபோக அந்த நேரத்தில் வந்து சிறு சிறு பிள்ளை இல்லை நல்ல விவரமா இருபத்தோரு வயசு என்பது நல்ல விவரங்களை நல்லா கிரகித்து சொல்லக்கூடிய ஒரு வயசு அப்போ இருபத்தோரு வயசாக அப்ப இருந்த ஒருத்தர் அந்த சம்பவத்தை பிறகு நினைவு கூர்ந்து மக்களுக்கு அறிவிக்கிறார் அதனால இந்த இந்த இது வந்து சனதோட உள்ள ஒரு செய்தி இது அறிவிக்கிறவர் யார் ஃபர்ஸ்ட் அறிவிப்பாளர் யார்னு கேட்டால் கேட்டா சாய்ல் முசையப் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அவங்களுக்கு வந்து அவங்கள்டு யார் இதை கேட்டான்னு சொன்னா இபு ஷிஹாப் இபனு ஷிஹாப்னு ஸுஹுரிம்பாங்க ஸுஹுரிங்கிற அவர் ஒரு பேரறிஞர் அப்ப ஜுரி அவர்கள் தான் சாயிது முன் இருந்து இந்த செய்தியை கேட்குறாங்க அவங்கள்ட்ட இருந்து கேட்டவர் யாருன்னு கேட்டா முகம்மது இபுன் அப்து ரஹ்மான் இபுன் அபிது இபு என்பவர் கேட்கிறார் இவர் வந்து ரொம்ப நம்பகமானவர் ரொம்ப மேன் மக்கள்ல ஒரு ஆள் ஒரு ஃபகை சட்ட நிபுணர் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு நன் நல்ல மனிதர் இந்த அறிவிப்பாளரும் நல்ல ஒரு ஆளாக இருக்காரு அவரிடமிருந்து கேட்டவர் யார் என்று கேட்டீங்கன்னா முகமது புனே ஈசா பின் அல் காசிம் முகமது புனி ஈசா பின் அல் காசிம் என்ப காசிமுடைய பேரன் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இவர்டேந்து அறிவிக்கிறார் இவர் என்னன்னு கேட்டா ஹதீஸ்ல வந்து உண்மை சொல்லக்கூடிய நல்ல நிலையில் உள்ளவர் ஃபஸ்ட் மார்க்கு அந்த தொண்ணூறு மார்க் வாங்குற அளவுல இல்லாட்டாலே ஐம்பதுக்கு மேல வாங்குற அளவுக்கு ஒரு சதுக்குன் ஹசனுல் ஹதீஸ் உண்மையாளர் ஹதீஸ்ல ஒரு நல்லவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆள் அதே மாதிரி ஹிஷாமி அம்மார் அவர் இவர்கிட்ட இருந்து அறிவிக்கிறார் யார்கிட்ட இருந்து முகமது முகமதுமின் ஈசாபின் காசிம்கிட்டேருந்து எல்லா அறிவிப்பாளரையும் சொல்லிட்டு இந்த செய்தியை சொல்கிறேன் சும்மா போகிறபோக்கில் உஸ்மான் வந்தார்கள் போனார்கள் கொண்டார்கள் யார் சொன்னால் என்ன சொன்னான்னு இருக்காது வந்தால் போனான்னு சொல்லி இருந்தால் என்ன செய்வாங்க வரலாறுன்னு எழுதி வைத்திருக்கிறார்கள் நம்ம தேடி தேடி அலசி பார்த்த வகையில் இந்த சைது சையப் அறிவிக்கிற செய்திக்கு வந்து சனது வந்து ரொம்ப நல்லா இருக்கிறது அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து அறிவிக்கிற யாருன்னு கேட்டால் ஹிசாபிமன் அம்மார் அறிவிக்கிறாரா இவர் ஒரு உண்மையாளர் தான் ஆனா இவர் ஜஹ்மியா என்கிற ஒரு கொள்கையில் உள்ளவர் என்று விமர்சனம் இருக்கிறது ஆனால் அதெல்லாம் ஹதீஸ்ல வந்து அது பாதிக்காது புகாரில் உள்ள ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்களே ஜஹமியாக்கள் இருக்கிறாங்க கத்ரியாக்கள் இருக்கிறாங்க பல கொள்கை உள்ளவங்க இருக்கிறாங்க ஆனா நானே நேரமே உண்மையை மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்னு ஹதீஸ் கலையில பார்ப்பது கிடையாது அந்த வகையில பாத்தீங்கன்னா இவர் ஜஹமிங்கிற ஒரு அது ஒரு மேட்டரே கிடையாது இவர் ஒரு உண்மையான ஒரு ஆள் ஹிசாம்பிம்னு அம்மாருங்கிறவர் அறிவிக்கிறார் இந்த ஹிசாமு வந்து யார்ட்டை அறிவிக்கிற யாருக்கு சொல்றாருன்னு கேட்டால் முகமது எகையா அது தகலி முகமதுனு எகையா அது தான் எதுக்கு நான் அவ்வளவு சொல்லி சொல்றேன்னு கேட்டால் இது இந்த செய்தியை தப்பு தப்பா வேற ஆளுக்க சொல்லுவாங்கல்ல அவங்கள்ட்ட இது இது மாதிரியான அறிவிப்பாளர் வரிசையோடு உங்கள்ட்ட செய்தி இருக்குதான்னு கேளுங்க சும்மா அவர் சொன்னார் இவர் சொன்னார் இந்த மாதிரி இட்டுக்கட்டப்பட்ட ஆளுக்கு பொய்யர்கள் சொன்னதா சொல்லுவாங்களே தவிர அதை சொல்லக்கூடியவர்களுடைய நற்சான்றையை உறுதிப்படுத்தி அவங்க சொல்ல மாட்டாங்க அப்போ முகமது பின் யஹையா தஹலி தஹலிங்கிற ஒரு அறிவிக்கிறார் இந்த ஹிஷாம் என்பவர்கிட்ட இருந்து இவர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால் சிக்கத்துன் ஹாஃபிலுன் ஜலீலுன் ஒரு சிக்கத்து பல்லாயிரம் ஹதீசுகளை மனப்பாடம் பண்ண ஒரு ஜலீலுன் ரொம்ப ஒரு கண்ணியமிக்க ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு தரத்தில் உள்ளவர் அவர் அவரிடமிருந்து கேட்டவர் யார் இந்த செய்தியை என்று கேட்டால் முகமது முகமதிபுனுல் ஹசன் என்பவர் கேட்குறார் இவர் சிக்கத்துன் மஹமூனுன் நம்பிக்கையாளர் நம்பிக்கை உறுதியானவர் என்று பெயர் பெற்றவர் இவரிட இருந்து கேட்டவர் யாருன்னு கேட்டா முகமது ஹம்தூன் என்பவர் அறிவிக்கிறார் இவர் சதுகுன் ஹசனுல் ஹதீஸ் இவரும் உண்மையாளர் ஹதீஸ்ல ஒரு நல்ல ஒரு ஆள் தான் இவர் அதே மாதிரி இவரிடமிருந்து கேட்ட ஆள் யாருன்னு கேட்டா அபு ஹாமித் அகமது இபின் ஹசன் என்பவர் கேட்கிறார் இது வந்து சிக்கத்துன் மாமூனுன் ரொம்ப நம்பிக்கைக்குரியவர் உறுதியான ஒரு ஆள் அவர்கிட்ட இருந்து கேட்டவர் யார் என்று கேட்டால் அபுபக்கர் வஜிஹிபனு தாகிர் இவர் யார் என்று கேட்டால் சிக்கத்துன் ஃபக்கைஹுன் ஃபாலினும் இவரை பற்றி விமர்சனம் ரொம்ப நம்பிக்கையானவர் சிறப்பானவர் வந்து ஃபக்கைஹுன் சட்ட நிபுணர் இப்படி இவ்வளவு பேரும் அறிவிக்கிறாங்களா இவரிடமிருந்து யார் கேட்குறார் என்று கேட்டால் இபுன் அசாக்கிர் அவர் கேட்டு தன்னுடைய இபுன் அசாக்கிரில் பதிவு பண்ணுறார் இபுன் அசாக்கிருங்கிற நூலில் இது இருக்கிறது இப்னா சாக்கிய நூலுக்கு வந்து தாரீஹு திமிஷ்கு என்றும் அந்த நூலுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது அந்த தாரீஹு திமிஸ்க்குங்கிற நூலில் அதனுடைய ஆசிரியர் வந்து இப்னா சாக்கிர் வந்து இந்த அபுபக்கர் வஜீஹப்னு தாகீரிடமிருந்து இந்த செய்தியை கேட்டு பதிவு செய்கிறார் அப்போ இபுனா சாக்கிற்கு சொன்னவர் நல்லவர் அவருக்கு சொன்னவர் நல்லவர் அவருக்கு சொன்னவர் நம்பகமானவர் அப்படின்னு வரிசையாக வருகிறது கடைசியாக வந்து போய் முடிகிற இடம் வந்து யாருன்னு கேட்டால் ச முருள் முல் முசையப் அவர்கிட்ட வந்து முடிகிறது அவர் இருபத்தோரு வயசாக இருந்தவர் மதியம் சேர்ந்தவர் சம்பவம் நடக்கும்போது இவர் ஐ விட்னஸ் அந்த சம்பவத்துக்கு அது கூட நடக்கும்போது இல்லாட்டா கூட அந்த ஊர்ல நடக்கும்போது தான் என்ன தெரியுமில அந்த வகையில் இவர் ஒரு அறிந்தவர் இவர்கிட்ட கேட்கிறார் யார் கேட்குறா ஜுஹுரி கேட்கிறார் ஸுஹுரி தானே இவர்கிட்ட அறிவிக்கிற ரெண்டாவது அறிவிப்பாளர் அவர் கேட்குறாரு ஹல் அந்த முகுபிரி கைபோக்கான கத்துல் உஸ்மான் உஸ்மானுடைய படுகொலை எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை எனக்கு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு ஜுஹுரி வந்து கேக்குறாங்க ஷானுன் நாசி அப்போது மக்களுடைய நிலைமை எப்படி இருந்தது ஷானுஹு உஸ்மானுடைய நிலைமை எப்படி இருந்தது ஒலிம ஹதலஹு அசாபு முகமதின் சலல்லாஹுலே செல்லும்லாவுடைய பல தோழர்கள் அங்க இருந்தும் ஏன் அவருக்கு வந்து துரோகம் செய்தார்கள் உஸ்மானுக்கு கொலை கொலை செய்யும்படி விட்டுட்டாங்கல்ல கொலை செய்யப்பட்ட நிலையில வந்து ஏன் அவரை கைவிட்டார்கள் அப்ப சகாபாக்கள் எதுக்கு கைவிட்டார்கள் என்ன பிரச்சனை அவர் பிரச்சனை என்ன அவங்க பிரச்சனை என்ன இந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு என்ன கேட்குறாரு ஸுகுரி வந்து சாயிது முருள்முசையப்பட்டு கேக்குறார் அதுக்கு ஸுகுரி சாயிது அவர்கள் விளக்கம் சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா முதல்ல இந்த கோலைக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது ஆரம்பிக்கிறார் அந்த செய்தியில அதாவது அவர் வாசிச்சுட்டு அந்த முழுமையா ஒவ்வொரு அறிவிப்பாளர் பத்திய தரத்தையும் சொல்லி என்ன செய்யறாரு அதுல சொல்லிட்டு வர்றாரு அப்ப அந்த தரத்தையும் சொல்லி வரக்கூடிய அந்த செய்தியில ஹிஷாமி புட அம்மார் என்றவரை பத்தி மௌலை பிஜி வந்து எப்படி அதுல சொல்றாரு பாருங்க அந்த ஹிஷாமி புட அம்மார் அவரை பத்தி என்ன சொல்றாருன்னு பாருங்க அதே மாதிரி அவர்கிட்ட அறிவிக்கிற யாருன்னு கேட்டா ஹிஷாம் அம்மார் அறிவிக்கிறாரா இவர் ஒரு உண்மையாளர் தான் ஆனா இவர் ஜஹ்மியா என்கிற ஒரு கொள்கையில் உள்ளவர் என்று விமர்சனம் இருக்கிறது ஆனால் அதெல்லாம் ஹதீஸ்ல வந்து அது பாதிக்காது புகாரில் உள்ள ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்கள்ல ஜஹமியாக்கள் இருக்கிறாங்க கத்ரியாக்கள் இருக்கிறாங்க பல கொள்கை உள்ளவங்க இருக்கிறாங்க ஆனா நானே நேரமே உண்மையை மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்னு ஹதீஸ் கலையில பார்ப்பது கிடையாது அந்த வகையில பார்த்தீங்கன்னா இவர் ஜஹமிங்கிற ஒரு அது ஒரு மேட்டரே கிடையாது இவர் ஒரு உண்மையான ஒரு ஆள் ஹிசாம்பிமுன்னு அம்மா இருக்கிறவர் அறிவிக்கிறார் இந்த ஹிஷாமிபுனு அம்மாரை மௌலே பீதி அவர்கள் இப்ப தாரேஹு திமஷ்கில் வரக்கூடிய தாரேஹு திமஷ்கில் வரக்கூடிய இந்த செய்தியில் ஹிஷாமிபுனு அம்மாருக்கு எப்படி ஒரு அடையாளம் கொடுக்குறான்னு பாருங்க புகாரியில ஹிஷாமிபுனு அம்மார் வாராரு புகாரியில ஹதீத ஐஃபாக்குறதுக்கு ஹிஷாமிபுனு அம்மாரை பத்தி என்ன சொல்றாரு இதுல பாருங்க அதுல என்ன வர்றாருன்னா ஹிஷாம் இபுனு அம்மாருங்கிறது ஒரு அறிவிப்பாளராக வர்றாரு இவரை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட ஒரு குறை இருக்கத்தான் செய்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டா ஆரம்பத்தில் நல்ல நம்பகமான ஆளாக இருந்தார் வயசாகி போன உடனே அவர் வந்து குழம்பம் வயசாகி போன பிறகு யார் சொன்னாலும் அதிகமாக அரிச்சு விட்டு வரான் சொன்னாங்க நம்ம சொன்னால் உடனே அரிஞ்சு விட்டுவார் அந்த மாதிரி அலசி ஆராயக்கூடிய தன்மை அல்லது அதாவது ஒரு மரங்கள்ச்சுப்பாங்களே அந்த மாதிரி மூளை குழம்பி ஒரு மூளை குழம்பக்கூடிய கூடிய ஒரு நிலைமைக்கு கடைசி காலத்தில் ஆராயிட்டார் ஆரம்ப காலத்தில் ஒரு நல்லவர் தான் அப்போ ஹிசான்மின் அம்மார் என்பவர் வந்து தூக்க காலத்தில் நல்லவராக இருந்து பிற்காலத்தில் மூளை குழம்பியவர் என்கிற ஒரு விமர்சனம் அவர் மேல் இருக்கிறது இப்படி இருந்தால் இந்த ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஹதீஸு வந்து அவர் மூலக்குழம்புக்கு முன்னாடி சொன்னதா குழம்புக்கு பின்னாடி சொன்னதான்னு தேடி பார்க்கணும் மூலக்குழம்புக்கு முன்னாடி சொன்னார்னு வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம் குழம்புக்கு பின்னாடி அறிவிச்சார்னா ஏற்றுக்கொள்ளக்கூடாது முன்னாடியா பின்னாடியான்னு தெரியல அப்பவும் ஏற்றுக்கூடாது நிறுத்தி வச்சிட இவர் இந்த ஹதீஸை இந்த இசைக்கருவி ஹராம்னு சொல்கிற இந்த ஹதீசை ஹிசாம் அறிவிக்கும் பொழுது இந்த கடைசி காலத்தில் அறிவித்தாரா தூக்கு காலத்தில் அறிவிச்சாருன்னு பார்க்கணும் தூக்கு காலத்தில் நல்ல ஆள் வரும் ஆரம்ப காலத்தில் அவர் அந்த மாதிரி ரொம்ப தெளிவான ஆளாக இருந்தார் அதுக்கப்புறம் வேணும்னு செய்கிறதில்ல கொஞ்சம் வயசாகி போனோன்னா இந்த அல்சிமர் மாதிரி மறதி நோய்கள்லாம் இருக்குதுல்ல இப்படியான நோய்கள் வந்து என்ன செய்வோம் ஒன்னு கொண்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க அந்த மாதிரியான கட்டத்தில் இவர் அறிவித்தாரான்னு தேடி பார்த்தால் கிடைக்கல இந்த ஹதீசை இசை சம்பந்தமாக இவர் சொல்லக்கூடிய இந்த ஹதீசை அதாவது வயசாகி போய் மூளை பிறகு இதை சொன்னாரா அல்லது மூளை இருந்தார அப்ப இதை சொன்னாரா என்று நமக்கு ஆதாரம் கிடைக்கல என்ற காரணத்தினால் இவர் ஹிசாம் அறிவிப்பை வைத்து புகாரில் வந்திருந்தாலும் இந்த ஹதீஸ் சரியில்லை அப்படின்னு என்ன செய்யறாங்க ஹதீஷ்கரையில ஆய்வு செய்யக்கூடியவர்கள் சொல்றாங்க அந்த விமர்சனம் சரிதான் அந்த குறை இருக்கு புகாரில் இருந்தாலும் சரிதான் அறிவிப்பாளர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஹிசாமிபின் அம்மாருங்கிறவர் வந்து நல்ல ஆள்னு சொல்லி புகாரி போட்டார் அவர் கடைசி காலத்தில் குழம்புனார் என்பது அவர் கவனிக்கலை கடைசி காலத்தில் குழம்பி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸு கடைசியில் வந்ததா முன்னாடி வந்ததான்ட்டு அவரை வகைப்படுத்தி பார்த்துருக்கணும் பார்த்துருந்தா அதை இப்போ போட்டிருக்க மாட்டார் அவர்கிட்டையும் தவறு வரும் புகார்கிட்டையும் இந்த அவருடைய ஆய்வுலையும் கணிப்புலையும் தவறு வரும்ங்கிறத வச்சு இந்த இசை சம்பந்தமாக அறிவிக்கிற அந்த ஹதீஸு வந்து சரியில்லை அது கரெக்டான வாதம் தான் சரி இல்லை தான் அம்மாரை பற்றி அவங்க சொல்லக்கூடிய விமர்சனங்கள் வந்து அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான் புகாரில் வந்தாலும் அவர்கிட்ட அறிவித்தாரா அல்லது அந்த மூளை முன்னாடி அறிவித்தாரா என்பதற்கு எந்த ஒரு குறிப்பும் கிடைக்கல கிடைக்கலன்னா புகாரில் வந்து கிடையாது இந்த ரூல் படி என்ன செய்ய முடியாது ஏத்துக்க முடியாது ஹதீஸ்ல உள்ள விதி பிரகாரம் இவர் வந்து இந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஹதீஸ் இல்லதான் இப்போ மௌலய பிஜி அவர்களே என்ன செய்யறாரு என்று சொன்னால் இந்த செய்தி பலகீனமானதுன்னு அவரே சொல்றாரு புகாரில வார டைம்ல ஹிசாமிபுன் அம்மாருக்கு என்ன சொல்லிக்கிறான்னு பாருங்க அதே நேரம் என்ன அதே நபர் வந்து தாரி ரது வார டைம்ல உஸ்மான் ரத்தியுல்லா அவருடைய படுகொலைக்கு அலி ரதில்லான் பின்னணி என்ற மாதிரி இவர் அதாவது மௌலய பிஜி அவர்கள் அதாவது வியாக்கியானம் சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ள அந்த வரலாற்று செய்தியில வர நேரத்துல இப்படி இசாமிபின் அம்மார பத்தி பேசுறாருன்னு பாருங்க இந்த நிலைக்கு என்ன சொல்றது இது வந்து இத நீங்க வந்து என்ன மறந்து பேத்து செஞ்சேன்னு சொல்றதா அதாவது ஒரு இஸ்லாமிய வரலாற்றுல யோகோபித்த நம்பிக்கையாளர் என்று அழைக்கப்படக்கூடிய முக்கியமான சமூக தலைவராக இருக்கக்கூடிய ரசூல்லாய் சல்லா அலி வசல்லுடைய மருமகனாக இருக்கக்கூடிய இஸ்லாத்துடைய அதாவது தியாகங்கள்ல முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய அலி ரவர்களை அழுல் வரை நீங்க இப்படி அதாவது பேசுற சந்தர்ப்பத்தில் இஸ்லாமி அம்மாருக்கு பலம் கொடுக்குறீங்க புக அதாவது அந்த அந்த அவதூறு சொல்லி வரக்கூடிய செய்தியை பலம் கொடுத்து நீங்க என்ன செய்றீங்க பேசுறீங்க அதே நேரம் சகி புகார்ல வரக்கூடிய ஒரு சகியான ஹதீத வந்து நீங்க பலகீனப்படுத்துற டைம்ல இஷாம் அம்மா அம்மாரை என்ன பலகீனப்படுத்தி என்ன செய்யறீங்க பேசுறீங்க உங்களுடைய பார்வையில அவர் மூளை குழம்பியவர் இஷாமிபின் அம்மார் மூளை குழம்பியவர் உண்டு கிட மர கலண்டவர் உண்டு கிடைக்க உண்டு உளர்றவர் சரியா வயசான காலத்துல என்ன செஞ்சிட்டார் இப்படி ஆகிட்டாருன்னு சொல்றீங்க அம்மாருங்கிறது ஒரு அறிவிப்பாளராக வர்றாரு இவரை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட ஒரு குறை இருக்கத்தான் செய்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டால் ஆரம்பத்தில் நல்ல நம்பகமான ஆளாக இருந்தார் வயசாகி போன உடனே அவர் வந்து குழம்பம் ஆயிட்டார் வயசாகி போன பிறகு யார் சொன்னாலும் அது அதிகமாக அரிசி விட்டு வரான் ரசூல்லா சொன்னாங்க நம்ம போய் சொன்னால் உடனே அரிஞ்சு விட்டுவார் அந்த மாதிரி அலசி ஆராயக்கூடிய தன்மை அழகா ஒரு மர கலந்துச்சுப்பாங்களே அந்த மாதிரி மூளை குழம்பி ஒரு மூளை ஒரு நிலைமைக்கு கடைசி காலத்தில் ஆளாயிட்டார் வயசான காலத்துக்கு அவர் வந்து எதுவுமே என்ன செய்யல அதாவது இது வயசான காலத்துக்கு முந்தியதுல ஏதாவது அறிவிப்புகளை நீங்க கண்டுபிடிச்சீங்களா அப்படி எதுவுமே இல்லையே எப்படி வந்து அப்படிப்பட்ட ஒருவருடைய அறிவிப்பை வைத்து புகாரியில முஸ்லிம்ல இன்னும் சொல்ல போனா குரான் மறைமுகமா பல இடங்கள்ல சுட்டி காட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நபித்தோடரை அகலில் பரித்வேஷம் போடக்கூடியவர் என்றும் அவர் வந்து என்னது நயவஞ்சகமாக நடந்தார் என்பது போலையும் அது போல என்ன அதாவது இழிவுபடுத்துகின்ற முறையில நடந்தார் என்றது உத்தமர் இவர் உத்தமரு மாதிரி மாதிரியெல்லாம் நீங்க எப்படி பேசுறான் அதனால தான் நான் நேரத்தோடய உங்கள்கிட்ட நான் சொன்னேன் நீங்க வந்து எப்படி சரியான அதிதிகளை பாராட்டப்பட்டு வந்த ஒரு மனிதரை அவர் தவறு செஞ்சார் என்ற தவறுகள் ஏதாவது இருந்தால் சொல்லிட்டு போகலாம் ஆனால் இந்த மாதிரி நயவஞ்சகமாக நடந்தார் அப்படி என்று மகளிர் வேஷம் துவேசப்படக்கூடியவர் என்றும் நீங்க எப்படி சொல்லலாம் என்று தான் நான் சுருக்கமாக சொன்னேன் ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துறாங்க இந்த உத்தமர் தொழுகை நடத்தலை யாரே அகல பைத்து வேஷம் போடக்கூடியவர் தொழுகை நடத்தலை நீங்க பேசின வரலாற்றுடைய அந்த பகுதியில எவ்வளவு விஷயங்கள் தவறுதலாக உங்களுக்கு இடம் பெற்றிருக்கு அப்போ ஒரு நம் குரான் ஹதீஸ்ல இருந்து நீங்க அணுகிட்டு இருக்காங்க எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை முடிக்கிற சந்தர்ப்பத்துல நீங்க எப்படி முடிச்சீங்க ஆரம்பத்துல அதே நிலையில நீங்க இருந்திருக்கணும் இந்த வரலாற்று வந்து வரலாறு வந்து என்ன இது எதுக்குள்ளேயோ போற மாதிரி இருக்குது நம்ம குரான் ஹதீஸை விட்டு தூர போற மாதிரி இருக்குது வேறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கிறேன் கருத்துப்பட இதோட போதணும் அப்படின்னு நிறுத்திக்கொள்றதா சொன்னீங்க திருப்பி நீங்க எடுத்ததுன்னு பின்னால அதாவது நன்மாராயம் கூறப்பட்ட நபித்தோடர்கள் தான் எடுக்கிறீங்க ஆனா அந்த ஒவ்வொரு நன்மாராயம் கூறப்பட்ட நபித்தோட விஷயத்திலையும் வரலாற்றுல சில விஷயங்களை சொல்லி ஷியாக்காரர்களுடைய சிந்தனை போக்கு எங்களுக்கு ஏறி சிந்தனை போக்கு எங்களுக்கு நீங்க சொல்றீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கிறோம் அலிரதியுல்லாவன் அவர்களை தூக்கி பிடித்து அவர்களுடைய அதாவது இந்த ராபிதியா ஷியா என்ற சிந்தனை உச்சகட்டத்துக்கு கொண்டு போனவங்களும் இருக்கிறாங்க நீதமாக நடக்காம நடுநிலையாக அலிரதியுள்ளாவுடைய விஷயத்துல இருக்காம മീരി പോകാൻ അതേപോലെ അലിറതി തരം താഴ്ത്തി വിമർശിത്തവങ്ങളും அது போன்றவர்கள் எத்தனையோ பேருடைய செய்திகள் கூட வரலாற்றில் என்ன செய்து அலி தரம் தாழ்த்தி எழுதப்பட்ட எத்தனையோ செய்திகள் இருக்குலையும் ஹரீஸ்லையும் குரான்லையும் இருந்தா அலி ரில பத்தி ஹதீஸ்ல வந்த செய்திகளை மாத்திரம் நீங்க இடத்துக்கு போயிக்க மாட்டீங்க இப்போ நீங்க எடுத்து சொன்ன செய்தி ஒரு வரலாற்று செய்தி சைது முசை அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அதுல இஷாமி புனா அம்மார் நீங்க நடந்து கொள்ற முறையே பாருங்க புகார்ல எப்படி நடந்து கொண்டீங்க இதுல எப்படி நடந்து கொள்றீங்க அதே இஷாமி புனா அம்மார் தான் இது அப்போ நீங்களே பலகீனப்படுத்தக்கூடியவரை புகார்ல ஒரு ஒரு மெத்தட்ல பேசுறீங்க அதே நேரம் என்ன மிஷ்கில் வர டைம்ல அவர் வந்து நம்பகப்படுத்தி பேசுறீங்க இத்தனைக்கும் அனிரதிலும் டெமேஜ் பண்ணக்கூடிய மட்டும் டோட்டல் நபித்தோட டெமேஜ் பண்ணக்கூடிய செய்தியில் இப்படி நடந்து கொள்றீங்க இது நீங்க அந்த வரலாற்றுடைய தரத்தை பேசுவீர்களா அதை பேசுவதற்கு வருவீர்களா என்று கேட்டதுனால நான் ஒரு பகுதியை சொன்னேன் அதுல நிறைய பகுதிகள் உண்டு நான் ஒரே ஒரு பகுதியை மட்டும் தான் இந்த செஞ்சுக்கிறேன் சுட்டி காட்டியிருக்கேன் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் நேர்வழி காட்டணும் எனது உங்களது பாவங்களை மன்னிக்கணும் தௌஃபிக் செய்யணும் கொஞ்சம் நிதானமாக இதை என்ன செய்ய சிந்தனை எடுங்கன்னு தான் நான் என்ன செய்கிறேன் உபதேசமாக சொல்கிறேன் அதாவது நீங்க அதை நான் இந்த இடத்துல வந்து இந்த உபதேசம் செய்யறதால நானும் நீங்க தோவா கடத்துல சமம் பண்ணுவோம் அல்லது உங்களோட அறிவுக்கு நான் இருக்கிறேன் நான் சொல்ல வரல நீங்க வயதிலும் மூத்தவர் தவாக்கலத்திலும் மூத்தவர் அனுபவத்திலும் மூத்தவர் உங்களுடைய கொள்கையில் நான் தவறு காண்றேன் அது வழிகேடு என்று சொல்றேன் தான் நம்ம வந்து முரம்பட்டுக் கொண்டிருக்கிறோம் ஆனா இந்த விஷயத்துல நீங்க நபித்தோடர்கள் விஷயத்துல மிக தூரமான மோசமான ஒரு அதாவது ஒரு பட்டுபயங்கரமான ஒரு இடத்துக்கு நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க இந்த இடத்துல போய்கிறீங்கிறதுனாலதான் இந்த பகுதியை என்ன செஞ்சேன் நான் முன்வைத்தேன் மத்த எல்லா பகுதியிலும் நான் சொல்வதற்கு இல்லை இந்த ஒரு பகுதியை நீங்க உணர்ந்து கொண்டாலே நீங்களே என்ன செஞ்சுக்கலாம் மத்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரிப்பீட் பண்ணி பார்த்துக் கொள்வதற்கு போதுமானது அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகா இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்